Crude oil price சடனாக வந்து செவன்ட்டி ஃபோர் டாலர்ஸ்லேருந்து சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் டாலர்ஸாக குறைஞ்சிருச்சு. ஏன் இந்த மாதிரி சடன் ஃபால்? இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரீசன் தான். எல்லாரும் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, ட்ரம்ப்போட tariff அப்படின்னு சொல்லுவீங்க. அது உண்மைதான். ஆனால் அதுக்கும் மேலே பல காரணங்கள் இருக்குது. ஆக்சுவலாக எப்போ அது குறைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா சொன்னாங்க, என் மேலே ஐம்பத்தி நாலு பர்சன்ட் டியூட்டி போடுறியா, நான் முப்பத்தி நாலு பர்சன்ட் டியூட்டி போடுறேன் உங்களுடைய எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம். அப்படி யூஎஸ்ஏ பார்த்து சொன்ன உடனே இந்த ஆயில் ப்ரைஸஸ்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது மட்டும் தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இதுக்கு மேலே பல காரணங்கள் கூட இருக்குது. OPEC plus countries, that is oil producing and exporting countries வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய ப்ரொடக்ஷனை வந்து ஃபோர் லேக் பேரல்ஸ் பர் டேயாக மே மாதத்துலேருந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன்னு சொன்னதுனாலையும் இந்த ஆயில் ப்ரைஸ் குறைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இது மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சவுதி அரேபியா தான் இந்த லீடர், இந்த ஒபாக் ப்ளஸ் கண்ட்ரீஸில் லீடர். அவங்க என்ன சொன்னாங்க, ஏஷியன் கன்சியூமர்ஸுக்கெல்லாம் இன்னொரு two point three dollars discount கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஏஷியாவில் தான் இன்னும் டிமாண்டு ஃபார் crude oil அப்படியே இருக்குது. ஸோ trump tariff மட்டும் காரணம் இல்லை, அதற் காரணமும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால இந்த crude oil price வெகுவாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஏற்கனவே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெண்டு ரூபா வந்து எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக க்ரூட் ஆயிலில் இம்போஸ் பண்ணிட்டாங்க. எல்பிஜி கூட ஐம்பது ரூபா பர் சிலிண்டர் விலையை ஏற்றிட்டாங்க.